அத்தை, நான் ரொம்ப கவலையா இருக்கேன் அத்தை.
ஐயோ, ஏம்மா இப்படி ரொம்ப கவலைப்படுற?
நானும் போய் திண்டுக்கல் பொண்ணு நீங்க வச்சிருக்கீங்கல்ல யூடியூப் சேனலு, அதுல போய் பார்த்துட்டே இருந்தேனா 2 நாளா வீடியோவே போடல.
ஆமா. ஆ. அடி போடி பைத்தியக்காரி, நானே 4 நாளா காய்ச்சல் வந்து படுத்து கிடந்து இதுல வீடியோ போடலையா வீடியோ?
ஐயோ காய்ச்சலா, என்னைய தொடாதீங்க, எனக்கு பரவி விட்டு என் குடும்பத்துக்கு வந்துட போகுது. தள்ளி உட்காரு, தள்ளி உட்காரு.
என்னடி சொல்ற?
ஆமா, நான் ஏதாச்சும் வேலையா இருப்பேன், ஃபங்க்ஷனு சோறு கீறு ஆக்கியிருப்பேன் மாமியாரு, அதனால வாங்கிட்டு போலான்னு வந்தா காய்ச்சல்ல படுத்து கிடந்தேன்ற காசு நீ வாட்டுக்கு என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் என் குடும்பத்துக்கு வர வச்சுட்டு.
காய்ச்சல் என்ன அப்படியே தூக்கி குடுக்கறதுக்கு அது என்ன காசா இல்ல கறி குழம்பு சோறா?
எங்க அம்மா எல்லாம் சொல்லியிருக்காங்க, காய்ச்சல் வந்தவங்க பக்கத்துல உட்காரக்கூடாது, காய்ச்சல் வந்துரும்னு.
ம். அதெல்லாம் எந்த காலத்துல சொன்னாங்க, அது இன்னமும் நீ நம்பிக்கிட்டு இருக்கியா?
இன்னமும் இல்ல, எப்பயும் நம்புவேன்.
நான் 4 நாளைக்கு முன்னாடியே போய் ஊசி போட்டு மாத்திரை வாங்கி எல்லாமே அங்கேயே பார்த்து முடிச்சு வந்துட்டு இப்ப எனக்கு பரவாயில்லாம இருக்கு. அது போய் ஒட்டிக்கணும்னு சொல்லி தள்ளி போற. அதுல இன்னைக்கு உங்க மாமா கறி எடுத்து வந்தாரு, பிரியாணி போட்டிருக்கேன், கிரேவி வச்சிருக்கேன். நீ பொட்டி வரையில நீ கறியும் சோறுனா?
அப்படி இல்ல அத்தை, கறி சோறுக்கா வந்தேன்.
ஆ. ம்.
இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் என் மாமியாரு நான் விட்டுட்டா யாரு பாப்பா அத்தை, அதான் நான் வந்தேன்.
ஆ. ம். கறி குழம்பு சோறுனாவே அப்படியே நைஸா வர்றது. அது இல்லாம சிக்கன் 65 போட்டிருக்கேன், வெள்ளைச்சோறு வச்சிருக்கேன், ரசம் வச்சிருக்கேன்.
இன்னைக்கு என் வீட்டுல வெறும் ரசம் அத்தை.
அச்சோ, அதான் சொன்னாரு உங்க மாமா, உன் மகன் கறியே எடுத்துட்டு போலடி, அதான் சேர்த்து எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னாரு. நான் எல்லாம் முடிச்சுட்டு போன் போடலாம்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட.
சொன்னாரா?
ஆனா வந்துட்டு எனக்கு காய்ச்ச நீ தள்ளி போறியா, அதே சாப்பிட மாட்டேன்னு ஒரு டவுட்டா இருக்கு.
இல்ல அத்தை, நீங்களே என் மாமியாரு, எனக்கு இருக்கதோ ஒத்த மாமியாரு, நான் உங்களை விட்டு எங்கத்த போவேன்?
ஆ.
இந்த ஜகசமா பேசுங்க அத்தை. நான்லாம் அது எங்க அம்மா சொன்னது அந்த காலம், இப்ப இது இந்த காலம் ஆச்சுல.
ஆ.
சரி போய் எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு வாங்க.
சரி சரி,
இல்ல இல்ல நானே போட்டு எடுத்துக்கிறேன்.
நீயே போட்டு எடுத்துக்கிறியா? சரி, எங்களுக்கு கொஞ்சம் வச்சுட்டு எடுத்துட்டு போ, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடாதம்மா.
சரி.
ஆ.